அரவிந்த கச்சால் தனித்து நின்று வெள்ள முடியும் உங்கள் மகன் சீமானால் இந்த நிலத்தில் தனித்து முடியாதா எங்களை போல நின்று ஒவ்வொரு வீதி வீதியாக நின்று இன்றைக்கு மக்களின் பிரச்சனைகளை எடுத்து சொல்லி பேசி வாக்கு கேட்க முடியுமா முடியாது ஏன் பிரச்சனையே இவர்கள்தான் ஈரோடு கிழக்கு தொகுதியிலே நடக்கிற இந்த இடைத்தேர்தலை உங்கள் பிள்ளைகள் நாங்கள் ஒரு மாறுதலுக்கான ஒரு தேர்தலாக பார்க்கிறோம் ஏற்கனவே வென்ற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் இதுவரை தேர்தலில் என்ன தேர்தலும் வெற்றியை பெறாத நாம் தமிழர் கட்சியும் நேருக்கு நேராக போட்டியிடுகிறது திமுகவின் வெற்றி என்பது ஏற்கனவே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களின் கூடுதலாக ஒரு எண்ணிக்கை ஆனால் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பது என்னுடைய தங்கை சீதாலட்சுமியின் வெற்றி என்பது தமிழரின் அரசியல் வரலாற்றில் ஒரு மாபெரும் புரட்சியாக இந்திய பெருநிலை திரும்பி பார்க்கிற ஒரு மாபெரும் தேர்தல் வெற்றியாக அது அமையும் ஏனென்றால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் தான் எப்போதும் இடைத்தேர்தலிலே வெல்வார்கள் அது திமுக ஆண்டாலும் சரி அதிமுக ஆண்டாலும் சரி நீண்ட காலமாக இது ஒரு விதியாக அமைந்திருக்கிறது மக்களின் மனநிலையே அது ஆளுங்கட்சிதான் வெல்லும் இடைத்தேர்தல் என்றால் என்ற முடிவுக்கு உள்ள விடுகிறாள் ஆனால் முடியுமா என்றால் முடியாது என்ற எண்ணம் எல்லோருக்கும் இருந்தால் உலகம் இவ்வளவு மாறுதல்களை எப்படி பெற்றிருக்க முடியும் எப்படி இது சாத்தியப்பட்டிருக்க முடியும் காங்கிரஸ் தொடர்ச்சியாக ஆண்டு கொண்டிருக்கும் போது காங்கிரசை வீழ்த்தி இன்னொரு கட்சி வந்துவிடுமா என்று எண்ணியது அப்போது எப்படி திமுக ஆட்சிக்கு வந்தது திமுகவை வீழ்த்தவே முடியாது என்று அங்கிருந்து அனுப்பப்பட்ட ஐயா எம்ஜிஆர் எப்படி திமுகவை வீழ்த்தி வந்தார்கள் தனித்து நின்று வெல்ல முடியுமா என்ற கேள்வியை எல்லோரும் என்னிடத்திலே எழுப்புகிறார்கள் இந்திய நாட்டிலே அரவிந்த் கஜ்ரிவால் தனித்து நின்று வெல்ல முடியும் உங்கள் மகன் சீமானால் இந்த நிலத்தில் தனித்து நின்று வெல்ல முடியாதா முடியாது நினைத்திருந்தால் எப்படி மாறுதல்கள் இந்த புரட்சிகர மாற்றங்கள் இந்த உலகத்திலே நிகழ்ந்திருக்கிறது அப்படி இருந்தால் இந்த தேர்தல் எவ்வளவு முதன்மையானது எவ்வளவு கவனத்துக்குரியது என்பதை என் அன்பு சொந்தங்கள் அறிந்து ஆய்ந்து தெளிந்து இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் நாம் செலுத்துகிற ஒரு வாக்கில் என்ன மாற்றம் நிகழ்ந்துவிட போகுது என்ற எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாது யார் வாக்கு செலுத்தினாலும் செலுத்தாவிட்டாலும் நான் என்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவேன் என்ற முடிவுக்கு நாம் ஒவ்வொருவரும் வர வேண்டும் ஏனென்றால் இங்கே இருக்கிற எனது மக்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் அறுபது விழுக்காடு ஐம்பது விழுக்காடு அதிகபட்சமாக எழுபது விழுக்காடு இவ்வளவுதான் வாக்கு செலுத்துகிறார்கள் மீதி இருக்கிற மக்களுக்கு போட்டியிடுகிற வேட்பாளர்கள் மீது நம்பிக்கை இல்லையா அல்லது இந்த நாட்டில் இருக்கிற ஜனநாயக அமைப்பின் மீது நம்பிக்கை இல்லையா எப்படி எடுத்துக்கொள்வது கல்வி கொடுத்து வேலை வாய்ப்பை கொடுத்து இந்த நாட்டின் எல்லாவற்றையும் நடந்திருக்கிற நாட்டில் நடக்கிற இந்த தீமைகளை அநீதிகளை எதிர்க்கிற நடுக்கிற ஒரு அரிய வாய்ப்பாக தேர்தல் வலிமை மிக்க வாக்கை நம் கையில் கொடுத்திருக்கும் போது அதை பயன்படுத்தி ஒரு நல்ல அரசியலை நல்ல ஆட்சியை மலர செய்கிற வாய்ப்பு கையிலே இருக்கிற போது அதை விட்டுவிட்டு விலகிச் செல்வது எவ்வளவு பெரிய ஜனநாயக துரோகம் என்பதை அறிவார்ந்து எனது அன்பு சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அதனால் யார் வாக்கு செலுத்தினாலும் செலுத்தாவிட்டாலும் நாங்கள் செலுத்துவோம் நான் செலுத்துவேன் என்ற எனது உயிருக்கு இங்கே ஒருவர் ஒவ்வொருவரும் எடுக்க வேண்டும் இங்கே எனது அன்பு மக்கள் என் அருமை உடன் பிறந்தார்கள் இந்த கடைக்கு சென்றால் நல்ல துணி வாங்கலாம் இந்த கடைக்கு சென்றால் நல்ல நகைகளை வாங்கலாம் இந்த கடைக்கு சென்றால் வில உயர்ந்த காரை மகிழ்வுந்தை வாங்கலாம் உணவு கிடைக்கும் என்றெல்லாம் தேடி போய் ஆறு மாதம் ஏழு மாதம் கட்டி கிழக்கிற வேட்டி சட்டை சேலையே பார்த்து பார்த்து ஒரு சேலைக்கு நூறு சேலையை தேடி தேடி தேர்வு செய்கிற நீங்கள் ஐந்தாண்டு கால இந்த நாட்டு மக்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற தலைவர்களை மட்டும் தேடாமல் தனிப்பட்ட நபர்களினுடைய அபிமானம் தொடர்ந்து தொடர்ந்து ஒரே சின்னத்திற்கு வாக்களித்து எண்ணத்தை பார்க்காமல் தொடர்ச்சார சின்னத்தை பார்த்து பார்த்து வாக்கு செலுத்தி உங்கள் பிள்ளைகள் எங்களை இந்த வீடியில் நிறுத்தியே தவிர நீங்கள் சாதித்ததென்ன எங்கள் முன்னவர்கள் எங்கள் தாக்கம் எங்கள் அப்பா பெரியப்பா எங்கள் மாமா நீங்கள் எல்லாரும் ஒரு நல்ல அரசியலை நல்ல ஆட்சியை மலரச் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வீதியில் நின்று இப்படி தொண்டை தண்ணி தொண்டத்தி கத்த வேண்டிய தேவை என்ன வந்தது ஏன் வந்தது இவ்வளவு கால ஆட்சி இவளவு கால ஆட்சியில் இலவச அரிசி போட்டால் தான் அதை வாங்கி சாப்பிட்டு வயிர் வளர்த்து உயிர் வளர்க்க முடியும் என்கிற நேர்மை வறுமை நிலைகள் வைத்தகைக்கு பிறகு இவர்கள் சாதனை இன்றும் இலவசத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இலவசத்தை வளர்ச்சி திட்டம் என்று சொல்லி நம்மை நம்ப வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நாமும் அந்த திட்டத்தில் அந்த கவர்ச்சி சொல்லில் இனிப்பு சொல்லில் பசப்பு சொல்லில் மயங்கி மயங்கி வாக்கை செலுத்தி செலுத்தி இன்னும் வீழ்ந்து கொண்டிருக்கிறோம் தாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இலவசம் என்பது வளர்ச்சி திட்டமா இல்லை அது மிக மிக மோசமான வீழ்ச்சி திட்டம் இலவசத்தில் இழக்கிற பணத்தை எங்கிருந்து வைக்குகிறார்கள் எங்கிருந்து இருக்கிறார்கள் அதை நம்ம எடுக்கிறார்கள் இலவசமாக ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு தொகை எங்கிருந்து புரட்சி பெண் திட்டம் ஆயிரம் ரூபாய் அந்த பணம் எங்கிருந்து வந்தது தமிழ் மகனுக்கு ஆயிரம் ரூபாய் எங்கிருந்து வந்தது எங்கிருந்து வந்தது இதை கூட இந்த அடிப்படை சிந்தனை ஊடாற்ற மக்கள் இங்க எப்படி வளர்ச்சி திட்டம் மிக்சி கொடுத்தார்கள் கிரைண்டு கொடுத்தார்கள் மடிக்கணினி கொடுத்தார்கள் மிதிவண்டி கொடுத்தார்கள் எல்லாமே கொடுத்தார்கள் ஆனால் இந்த மிக்சி கிரைண்டர் இயக்குவதற்கு மின்சாரம் தடையின்றி கொடுத்தார்களா இல்லை மின்கட்டணம் உயர்வு அதற்காக ஒரு பெரு ஒரு மிக்சிய ஒரு தேர்தலப்பை இலவசமாக இவர்கள் கொடுக்கிறார்கள் அந்த மிக்சி எவ்வளவு ஓடும் அதிகபட்சம் ஒரு மூன்று மாதம் இயங்கும் அல்லது ஆறு மாதம் இயங்கும் அதற்கப்பழுதாகிவிடும் அது பழுது நீக்க பணம் என்று இல்லை பிறகு மிக்சிக்கு என்ன செய்வீர்கள் அடுத்த தேர்தல் வருவரை காத்திருப்பீர்கள் எதை விட்டு விட்டார்கள் தலைவர் பெருமக்களின் பிறந்த நாளில் அறுபத்தி ஒன்பது வயதா அறுபத்தி ஒன்பது இலவசத்திற்கான தம்பி உதயநுடைய ஸ்டாலினுக்கு நாற்பத்தி எட்டு வயதா நாற்பத்தி எட்டு இலவச திருமணம் எழுபத்தி வயதா தலைவருக்கு தேடிக்கிறது பன்னி தனக்கான ஜோடியை தேடிக்கிறது தெருவில் போற நாய் பன்னியெல்லாம் தேடிக்கொள்கிறது இந்த மாதம் உள்ள தமிழ் மக்கள் தனக்கான ஜோடியை தேடிக்கொள்ள முடியாதா அதுக்கு தாலி தாலி இலவசம் பவன் தாலி வாங்கி தன்னோடு வாழ்நாள் வாழ போகிற ஒரு இணையருக்கு கட்ட சுப்பன் கடைசி வரை இந்த பிள்ளையை வைத்து எப்படி வாழ்வான் என்ற கேள்விக்கு பதில் இருக்கிற இலவச திருமணம் இந்த கொடுமை எந்த இனத்திற்கு நிகழ்ந்திருக்கிறது எந்த இனத்திற்கு தனக்கான இணையை உயிர் துணையை கூட தேடிக்கொள்ள முடியாதவனுக்கு எதற்கு மனைவி எதற்கு துணையால் இணையால் இந்த கேவலம் நிகழும் இழப்பு இலவசம் என்பது வளர்ச்சி அல்ல உடன் வந்தார்களே அது மானம் இழப்பு தன்மானம் இழப்பு என்றைக்கு இதில் இருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள் தவத்திற்குன்ற கொடி அடிகளாதவர்கள் ஆழ்ந்த நாள் காயங்கள் ஆறுவதில்லை அழுவதனால் நாள் எதையும் விட முடியாது பயிர்கள் விளையாது என் கோஷத்தை நாசமாக்கே இலவசம் என்கிறார் இலவசம் இலவசம் எது ஒன்றும் இலவசம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் ஆடு உங்களுக்கு இலவசம் மிக்சி உங்களுக்கு இலவசம் லேப்டாப் உங்களுக்கு இலவசம் மடிக்கணினி உங்களுக்கு இலவசம் உங்களுக்கு இலவசம் மாடு உங்களுக்கு இலவசம் நாடு எங்களுக்கு இலவசம் என்று கொள்கிறார்கள் இதுதான் நீண்ட காலமாக இந்த நிலத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஆட்சி முறை நாம் மதிப்பு மிக்க நமது வாக்கை நாட்டை வாங்கி கொண்டு ஓட்டை விற்கிறோம் அந்த ஓட்டை வாங்கி கொண்டு அவர்கள் நாட்டை விற்கிறார்கள் இதுதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறோம் என்ன நிகழ்ந்திருக்கிறது இங்கே என் தந்தை குறிப்பிட்டது போல எல்லா நோய்க்குமான நிவாரணி ஆக சிறந்த மருத்துவம் கொண்ட ஒன்று நகரமான இந்த ஈரோட்டில் தான் தமிழ்நாட்டிலே அதிக புற்று நோயாளிகள் இருக்கிறார்கள் இல்லம் தேடி மருத்துவம் என்று அதிலே பணி செய்ய இளநிலை மருத்துவர்களை அமர்த்தினார்கள் இப்போது அவர்கள் போராட்டம் செய்து ஏன் போராட்டம் செய்தார்கள் அவர்களுக்கு உரிய ஊதியம் கொடுக்க காசு பணமில்லை மருத்துவர்கள் போராடி பணி நிறுத்தத்தை விட்டார்கள் அவர்கள் கொடுத்த அறிக்கை தெரியுமா அதிகப்படியான புற்றுநோய்கள் அவர்கள் ஈரோடு இந்த ஆலை கழிவுகள் அவளையும் நிலத்தில் கொட்டி கொட்டி குடிக்கிற நீரை நன்றாக்கி விட்டார் இந்த ஆட்சியாளர்களை பற்றி கவலைப்படுவார்களா நொய்யல் ஆறு என்ற ஒன்று செத்து போனது ஏனையை நீங்கள் வெட்டினீர்கள் குளத்தை நீங்கள் வெட்டினீர்கள் கண்மாயை கருணையை தாங்கலை ஏந்தலை கிணறை நாம் வெட்டினோம் ஆரை நாமா உருவாக்கிறோம் இல்லை ஆரை உருவாக்கியது அருவி அருவியை பிரசலுத்தது பூமி தாய் மலை மார்பு அந்த ஆரை நீங்கள் திருப்பி உருவாக்க முடியுமா நன்னீர் ஓடுகிற நதியெல்லாம் நஞ்சு வாய்கிற வாய்க்காலாக கால்வாயாக மாறி போனது உங்களுக்கு கவலை இருக்கிறதா கேரளாவில் இருந்து கையில் எரிவாயு ஒடிசாவுக்கு போகிறது அந்த கயில் என்கிற நீரில் நிறுவனம் ஒரு எரிவாயுவை கொண்டு போகிறது ஒடிசாவிற்கு கேரளாவில் இருந்து தமிழ்நாட்டிற்கு எப்படி வருகிறது நெடுஞ்சாலை வழி நெடுஞ்சாலையில் குழாயை பறித்துக் கொண்டு வருகிறார்கள் கர்நாடகாவுக்கு எப்படி போகிறது நெடுஞ்சாலை வழி ஆனால் கேரளாவிலிருந்து இருந்து கர்நாடகாவிற்கு இந்த தமிழ்நாட்டு வழி எப்படி போகிறது நெஞ்சை இரண்டாக பிளந்தது போல நம்முடைய நஞ்சை நிலங்களை பிளந்து அதற்குள்ளே குழாயை பறித்துக் கொண்டு போகிறார்கள் விவசாயிகள் தெரியாமல் என்ன போகிறது என்று தெரியாமல் எடுத்துக் கொள்ளுங்கள் நிலத்தை என்று கொடுத்து விட்டார்கள் போராட்டம் நடத்துகிற போது நான் என் கட்சி தம்பி தங்கைகளும் போய் வேளாண் பெருமொழி மக்கள் சித்தப்பன் பெரியப்பனோடு சேர்ந்து போராடி நான் அங்கே இருந்த ஒரு அப்பாவிடம் கேட்டேன் அப்பா எப்படி இதற்கு அப்பா அனுமதி அனுமதி செய்தீர்கள் ஒத்துக்கொண்டோம் ஒத்துக்கொண்டீர்கள் என்று அந்த அப்பா சொன்னது இன்னும் என் காதுகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறது ஐயா தண்ணி கொண்டு போறோம்னு சொன்னா ஐயா தண்ணி பூமிக்குள்ள தண்ணி தானே போகுது போயிட்டு போகட்டும் என்று அனுமதித்தோம் கடைசியாக அது எரிகாற்று என்று தெரிகிறது அந்த எரிகாற்று எப்போது அந்த சிக்கல் வெளியே தெரிய வந்தது ஒரு நீதிமன்றம் தீர்ப்பை கொடுக்கிறது என் பெற்றோர்களே என் உடன் பிறந்தார்களே இந்த கேள்வி எரிவாயு ஒருவேளை குழாய் வெடித்து கசிவு ஏற்பட்டால் அதில் அந்த கேள்வாரிவு இருந்து நெருப்பு பற்றி இருந்து பேரிடர் நேர்ந்தால் அதற்கு பொறுப்பு அந்த நிலத்தின் உரிமையாளரே ஏற்க வேண்டும் அதற்கு அதிகபட்ச தண்டனை தூக்கு தண்டனை வரை கொடுக்கலாம் என்ற தீர்ப்பு நிலத்தை கொடுத்துவிட்டு நான் தூக்கில வேற தொங்கணுமா இதுக்குள்ள கேள்விவாயு வாய்வு கொண்டு போறது தெரியாத வேளாண் பெருங்குடி மக்கள் கிளர்ந்து எழுந்தார்கள் போராடினார்கள் அந்த போராட்டத்தில் பங்கேற்ற பிள்ளைகள் நாங்கள் என்கிற உரிமையில் சொல்கிறோம் அந்த குழாய்களை புரட்டி தள்ளி வழக்காக்கிறோம் பெரும் போராட்டத்தை செய்வோம் அதை கையெழுத்து பொருட்டு வாயலுக்குள் பதைத்து கொண்டு போங்கள் என்று அனுமதி கொடுத்த பெருந்தகை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பெருமகன் ஐயா கருணாநிதி அவர்கள் அதற்கு பிறகு இந்த அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் நாங்கள் போராடி அதை நிறுத்தினோம் வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றது அந்த கீழ் நிறுவனம் அந்த வழக்கை போட்டது அந்த வழக்கு வழக்கு வருகிற போது இந்த நாட்டின் வழக்கறிஞர்கள் அரச வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர்கள் போகாமல் அவருடைய உதவியாளரை போய் நிறுத்தி வாதித்ததால் நீதிபதிகள் கோபத்திலே ஏன் உங்க சீனியர் அட்வொக்கே வரமாட்டாரா மக்களின் பிரச்சனைக்கு வாதிட வரமாட்டாரா என்ற கோபத்தில் அந்த ஜூனியர் வழக்கறிஞரை இளநில வழக்கறிஞரை பார்த்த பிறகு வெறுப்பில் அந்த முதலாளியை கூப்பிட்டு நீ வயலுக்குள்ளே பதித்து கொண்டு போய் என்று தீர்ப்பு சொல்லிவிட்டது இது சத்தியம் இந்த கொடுமை தாரக்குள் கையில் எரிவாயு மேலே உயர் மின் அழுத்த கோபுரம் மேலே மின்சாரம் கீழே எரிகாற்று வேளாண் குடி மக்கள் எப்படி வேளாண்மை செய்வது மின்சாரம் மேலே மின் கோபுரம் மின் கம்பிகள் கீழே ஒருத்தன் குழல் விளக்கு டீப்ளை பிடிக்கிறான் எரிகிடு வேளாண்மை எப்படி செய்வான் எதை பற்றி இந்த ஆட்சியாளர்களுக்கு அக்கறை இருக்கிறது எதை பற்றி கவலை இருக்கிறது காரந்தோறும் மேம்பாடு வெட்டி விலை பொருளை பாதுகாத்து வைத்தல் சேமிப்பு கிடங்குகள் இருக்கிறதா உணவு பாதுகாப்பு கிடங்கு இருக்கிறதா உழவர் குடிமக்கள் மனச்சான்றை தொட்டு சொல்லுங்கள் மாவட்ட தலைநகர்கள் ஒன்றிய தலைநகர்கள் எங்கேயாவது உணவு சேமிப்பு கிடங்கு இருக்கிறதா இல்லை ஆனால் டாஸ்மாக் சரக்கை பாதுகாப்பாக பத்திரமாக பாதுகாத்து வைக்க எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கிடங்குகள் இந்த நாடு கட்டி வைத்திருக்கிறது என்பதை பாருங்கள் பாருங்கள் வெம்பாடு விட்டு விலையித்த நெல்லை வேளாண் குடிமக்கள் கொள்ளும் போது அரசு கொள்முதல் செய்து ஒரு மூட்டைக்கு முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் கமிஷன் வாங்குகிறார்களா இல்லையா உங்கள் மனச்சான்றை சொல்லி சொல்லுங்க இந்த கமிஷன் வாங்குற இந்த கமிஷன் பாய்ஸ்கள் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்க வேண்டுமா அந்த நெல்லை வாங்கி கொண்டு போய் என்ன செய்கிறார்கள் தரையிலே மூட்டையை போட்டு விடுகிறார்கள் அது எலி எறும்பு கரையால் எல்லாம் திண்டு விடுகிறது மேல தார்பாய் நாலு கோடிக்கு தார்பாய் வாங்கி கொடுக்கிறோம் நாலு கோடி தமிழ்நாட்டின் நிதிநிலை அறிக்கையில் வேளாண் துறை அமைச்சர் நாலு கோடி தார்பாய் பொருளை பாதுகாக்க அந்த தார் பாயை மூடி மூடி வைக்கிறார்கள் காற்றும் பெருமலையும் வருகிற போது தூக்கி தார் பாயை விடுகிறது மலையில் நனைந்து நெல் மூட்டையிலேயே முளைத்து விடுகிறது இந்த பையாள காட்சி நீங்கள் பார்க்கவில்லையா இன்று மலை வெளியிலிருக்கு பாருங்கள் ஆனால் அப்படியே பாருங்கள் டாஸ்மாக் சரக்கை குளிரூட்டப்பட்ட அறையில் அடைத்து வச்சு அதற்கு சிசிடிவி கேமரா கண்காணிப்பு கறி வச்சு பாதுகாத்து அதற்கு பாதுகாவலராக ஒரு காவலரை நீத்தி இந்த திராவிட அரசுகள் இந்த திமுக அரசு பாதுகாக்கிறதா இல்லையா பாருங்க வலைவழி உங்கள் மகன் போய் சொல்லுகிறேன் பாருங்க இந்த கொடுமைகளை என்று தொலை தெரிய போகிறீர்கள் இந்த சலுகை இந்த ஆயுதம் இந்த ஐநூறுக்கு நீங்க கையெழுந்து நிற்க போகிறீர்களா எத்தனை எனக்கும் பின்னாடி வருகிற தம்பி தங்கிகள் எதிர்கால தலைமுறை பிள்ளைகளை இப்படியே மனு கொடுத்து மண்டி இட்டு போராடி அப்படியே சாக வைக்கப் போகிறீர்களா சொல்லுங்கள் இதற்காகவா போராடி இந்த மண்ணிலே நமது முன்னவர்கள் செத்தார்கள் இந்த உரிமைக்கா இந்த விடுதலைக்கா இந்த கேரளத்திற்கா இந்த கேடுகெட்ட ஆட்சி முறையை இந்த மண்ணில் நிறுவுவதற்கா இன்றைக்கு என் மக்கள் இன உணர்வும் மாணவரும் கொண்டு வெகுண்டு எழுந்து இந்த தீய ஆட்சி முறையை வீழ்த்த போகிறீர்கள் சொல்லுங்கள் உங்களின் வாழ்க்கை இவர்களுக்கு எப்படி வலிமை வந்தது யார் இவர்கள் எப்படி நம்மளுடைய மதிப்பு மிக்க வாக்கால் தான் அவர்களுக்கு மதிப்பு வந்தது எங்களை போல நின்று ஒவ்வொரு வீதி வீதியாக நின்று இன்றைக்கு மக்களின் பிரச்சனைகளை எடுத்து சொல்லி பேசி வாக்கு கேட்க முடியுமா முடியாது பிரச்சனையே இவர்கள்தான் இவர்கள்தான் மக்களுக்கு பிரச்சனையே தேர்தல் வருகிற போது எம்எல்ஏக்கள் எம்பிக்களை அனுப்பி போய் குறை கேட்கிறது மக்களின் பிரச்சனைகளை கேட்பார்கள் கள ஆய்வு என்பார்கள் என்ன பிரச்சனை என்று ஆட்சி செய்யும் தான் எங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்க வருகிறீர்கள் எப்படி அப்போது நாம் என்ன சொல்ல வேண்டியிருக்கு சாமி எங்களுக்கு பிரச்சனையே நீங்கள் தான் உங்களை ஒழிப்பது ஒன்றுதான் இந்த பிரச்சனைக்கு விடிவு என்ற முடிவை என் மக்களிடக்கெல்லாம் தேவை வருகிறோம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் எனக்கு ஒரு சின்னம் தருகிறது இந்த நாடு இந்த தேர்தல் ஆணையம் ஆறு தேர்தல்களாக உணவு வேளாண்மை சின்னத்தில் விவசாய சின்னத்தை நின்று ஏழு விழுக்காடு வாக்கை பெற்றின்றி பாடக்கன்று எடுத்து வேற ஒருத்தருக்கு கொடுத்து விட்டார்கள் எழுபது ஆண்டுகளாக ஒரே சின்னத்தில் திமுக ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக ஒரே சின்னத்தில் இரட்டை இடையில் அதிமுக ஒவ்வொரு தேர்தலுக்கும் புது புதுசாக சின்னம் இந்த மகள் எந்த அமைச்சரின் மகள் இவன் எந்த முதலமைச்சரின் வாரிசு இவர்கள் அப்பா எந்த கட்சி இந்த மகன் யார் என் தந்தை அமைச்சர் வாரிசு பராரிகள் அடித்தட்டு உலக பாட்டாளி மக்கள் உழவர் குடியின் பிள்ளை என்ன துணிவில் என்ன துணிவில் மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவ வேண்டும் என்றால் மக்களில் இருந்துதான் ஒருவன் தர வேண்டும் இது மன்னர் பரம்பரை அல்ல வாரிசு வாரிசாக வர அவர் அப்படி மக்களுக்கான அதிகாரம் வரும் எப்படி வரும் இத்தனை கோடி மக்களும் சேர்ந்து கண்ணாணி குடும்பமும் அவர் சார்ந்தவளுக்கு மசூதியாக வாழவும் ஆளவும் வாக்கு செலுத்துகிறீர்கள் என்றால் என்ன மாறுதல் வரும் என்ன மாறுதல் வரும் இவ்வளவு ஓடி சனத்துக்குள் இல்லாத முதலமைச்சர் மறுபடியும் மறுபடியும் கருணாநிதி வீட்டிலே தான் இருப்பாரா ஒரு துணை முதலமைச்சரும் அவர் வீட்டிலே தான் இருப்பாரா இவ்வளவு பெரிய நாட்டில் ஒருவனுக்கு கூட தகுதியில் துணை வராங்க உங்களுக்கு கோபம் வரும் என்ன ஆத்திரம் வரும் எழுவீர்கள் ஒற்றை விட புரட்டி போட முடியும்களால் பிப்ரவரி அஞ்சாம் தேதி நடக்கிற தேர்தலில் இந்த மார்க்கில் ஒரே அழுத்து எல்லாவற்றையும் மாற்றிவிட முடியுமாங்களா மக்களின் குரல் அன்றாட தினமும் தெருவில் நின்று குரல் சட்ட சபையிலே முழங்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் என்றால் ஒன்றுதான் இந்த ஒளி வாங்கியில் தான் நீங்கள் வாக்கு செலுத்தியது ஒழிக்க செய்ய முடியும் எனவே அறிவார்ந்த மக்கள் கற்ற பெருமக்கள் சான்றவர்கள் பள்ளி கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் எல்லாரும் மாற்றம் மாற்றம் என்பது செயல் என்பதை உணர்ந்து தெளிந்து எழுந்து வாருங்கள் இந்த தேர்தல் நமக்கானது நீண்ட காலமாக நீண்ட காலமாக ஊழல் லஞ்சம் பசி பஞ்சம் ஏழ்மை வறுமை அடக்குமுறை ஒடுக்குமுறை சாதி மத சகதி இழிவு தீண்டாமை கொடுமை பாலியல் வன்முரிமை மது மத போதை இந்த சகதியில் சிக்குண்ட இனத்தின் மக்கள் எழுந்து வந்து புதிய ஒரு தேசம் படைக்க அறிய வாய்ப்பு புதிய ஒரு தேசம் செய்வோம் மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்று நினைக்கிறோம் என்னால் முடியும் முடியும் உங்களால் முடியும் நம்மால் முடியும் பாருங்கள் என்னுடைய சொந்தங்களே இந்த தேர்தலை நமக்கான தேர்தலாக பயன்படுத்திக் கொள்ளுவோம் பிப்ரவரி அஞ்சாம் தேதி நடக்கிற வாக்குப்பதிவில் தன்மான மிக்க இனமான என் சொந்தங்கள் உங்களின் மதிப்புமிக்க வாக்கை மாய்க்க சின்னத்தில் செலுத்தி என் உயிர் தங்கை சீதா லட்சுமியை வெல்ல வையுங்கள் தமிழ் நாட்டு மக்களுக்கு தன்மானமும் இனமானமும் இருக்கிறது தெளிந்த அரசியல் புரிதல் பார்வை இருக்கிறது எத்தனை ஆயிரம் கோடிகளை கொட்டி வாக்குக்கு கொடுத்தாலும் பணம் அல்ல எங்களுக்கு வேண்டிய இனமும் அதன் மானமும் என்பதை நிரூபித்து காட்டுங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி நாளை சொல்லும் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாகும் இலக்கு வென்றாகும் நாம் தமிழர்